இது முடிச்சாச்சு. இப்போ இது பார்க்கலாம். ஹ ஹ ஹ மெலிசா காற்று மட்டும் ஒன்றும். ஹ மீம் ஜப ஹம், ஹம், தால் பேஷ் து, ஹம்து ஹம்து ஹம்து. நூன் ஐன் ஜப ந, பா பேஷ் பு, நஅபு நஅபு. இதுக்கு மோஸ்ட்லி வர்றது இதுக்கு மேலே எல்லாமே குர்ஆனோட அந்த வார்த்தைகளாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து படிங்க. பசங்களுக்கும் வந்து பார்த்து சொல்ல வைங்க. நிறைய பசங்க வந்து ஒது பண்ணாமல் அப்படியே வந்து இதை எடுத்து ஓதுறது அந்த மாதிரிலாம் இல்லை. கொஞ்சம் சின்ன ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் ஒது பண்ணிட்டு உட்காந்து ஓதுங்க. ஏன்னா இதில் இடம்பெற்றிருக்கிற முக்கால்வாசி வார்த்தைகள் வந்து குர்ஆனில் இருக்கிற வார்த்தைகளாக தான் இருக்கும். அதனால் குர்ஆனுக்கு நம்ம என் என்ன மதிப்பு கொடுக்குறோமோ இன்ஷா அல்லாஹ் அதே மதிப்பு கொடுத்து நம்ம வந்து ஓதுனா இன்னும் வந்து அந்த இல்ம சொல்கிறாங்க இல்லையா, படிப்புக்கான இஸ்ஸத் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கொடுத்து ஓதுற மாதிரி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணலாம். பாயின் ஜப பா பா, தால் பேஷ் து, பாது பாது. சீன் ரா ஜபர் சர் சர், தால் ஜப த, சர்தா சர்தா. சீன் ஜப ச, ரா தால் ஜபர் ரத்து ரத்து. ஏனென்றால் தால் கல்கலா. இந்த வரிசையில் எதுவுமே கல்கலா இல்லை பாருங்கள், தால் தான் கல்கலா. ஏன்னா இருபத்தெட்டு வார்த்தைகளில் வந்து தால் இன்னும் ஒரு நான்கு வார்த்தைகள் காஃப் தோபா ஜீம் தால், அந்த ஐந்து வார்த்தைகள் மட்டும்தான் கல்கலா. புரியுதுங்களா? தால் கல்கலா செஞ்சு இரு முறைகள் இத்து அந்த மாதிரி வந்து ஓதும். சரத் சரத் ரா ஜபர் இருக்கிறதால தடிமனா சரத் சரத் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். சீன் ஜப ச, ரா ஜபருக்கு தடிமனா, ரா ஜபர் ரா, ச ரா, தால் ஜப த, ச ரதா ச ரதா ச ரதா. காஃப் ஹுர்ஃபே முஸ்தாலியா எல்லா நிலைகளிலுமே தடிமனா. காஃப் ஜப கா, தால் மீம் ஜப தம், க தம் கதம் கதம் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். காஃப் தால் ஜப கத்து கத்து. இது ஹுர்ஃபே முஸ்தாலியா, இது கல்கலா. இது தடிமனாகும், இது கல்கலா செஞ்சு இரு முறைகளும் ஓதுறோம். கத்து மீம் பேஷ் மு, கத்து மு கத்து மு கத்து மு அந்த மாதிரி வந்து ஓதுறோம். காஃப் ஜப கா, தால் ஜப த, கத, மீம் ஜப ம, கதம கதம அந்த மாதிரி வந்து ஓதுறோம். மீம் சீன் பேஷ் முஸ், தா ஜப த, முஸ்த முஸ்த. இது வந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் ஷார்ட்ஸ்லேயும் லாங் வீடியோஸ்லேயும்.